இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 38ஆம் அதிகாரத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணி எசேக்கியா மிகவும் அழுதான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எசேக்கியா ராஜாவை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கின்ற பொழுது அவன் மரணத்துக்கு ஏதுவான ஒரு வியாதிப்பட்டிருந்தான். அவன் மரணத்துக்கு ஏதுவான வியாதிப்பட்டிருக்கையிலே அவனுடைய நாட்கள் எல்லாம் அவனுடைய இரவுகள் எல்லாம் விடியற்காலம் மட்டும் அவன் எண்ணமிட்டுக் கொண்டிருந்தவனாக இருந்தான். வேதம் சொல்லுகிறது, மரணத்துக்கு ஏதுவான அந்த வியாதியிலே அவன் நமுட்டை போலவும் தகைவலான் குருவியைப் போலவும் கூவினேன் என்று சொல்லுகிறார். புறாவைப் போல புலம்பினேன் என்று சொல்லுகிறார். என் கண்கள் உயிரை பார்க்கிறதுனாலே பூத்து போயின. கர்த்தாவே, என் வியாதி நிமித்தமாய் நான் ஒடுங்கி போகிறேன், என் காரியத்தை மேற்போட்டுக் கொள்ளும் என்று சொல்லி கர்த்தராகிய ஆண்டவரை நோக்கி மிகவும் அழுதான் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ கர்த்தருடைய பார்வைக்கு நலமானதை செய்து கர்த்தருக்கு பார்வைக்கு நல்ல வாழ்க்கை வாழுகின்ற பொழுது கர்த்தர் உன்மேல் கண்ணோக்கமாய் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, இவன் மிகவும் அழுதான். ஆண்டவர் எசேக்கியாவின் விண்ணப்பத்தை கேட்டு அவன் ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்தார். அவனுடைய வியாதி அவனை விட்டு நீங்கி போயிற்று. விசுவாச வாழ்க்கையிலே நான் எப்பேற்பட்ட பலவீனங்கள் எனக்குள்ளே காணப்பட்டாலும் நான் கர்த்தராகிய ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது, நம்பிக்கையோடு கூட அவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது அவர் நம்முடைய வாழ்க்கையிலே அதிசயங்களை செய்கிறார். குறிப்பாக நாம் அழுது விண்ணப்பம் பண்ணுகின்ற பொழுது ஆண்டவர் உடனே அற்புதங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஒருவேளை நீங்கள் உங்கள் சரீர பலவீனத்தின் நிமித்தமாக வெகுவாய் பாடுபடுகிற ஒரு நபராய் காணப்படலாம். அல்லது நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற சமுதாயத்திலே மிகுந்த நெருக்கத்தின் மத்தியிலே நீங்கள் காணப்படலாம். பொருளாதார பிரச்சனை, கடன் பிரச்சனை என்று சொல்லி உங்களை அழுத்திக் கொண்டே இருக்கலாம். மன அழுத்தத்தோடு கூட எதையும் சொல்ல முடியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். ஆனால் நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கின்ற பொழுது அவருடைய சமூகத்திலே உங்களை தாழ்த்தி அழுது ஜெபிக்கின்ற பொழுது அவர் உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய அற்புதங்களை செய்கிறார். வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் எசேக்கியாவின் நாட்களோடு கூட 15 ஆண்டுகளை கூட்டி கொடுத்தார் என்று வசனத்திலே வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, ஆண்டவரை நோக்கி பாருங்கள். மனிதனால் கூடாதது தேவனாலே கூடும். மருத்துவர் கைவிட்டிருக்கலாம், ஆனால் இயேசுவாலே எல்லாம் கூடும் என்று சொல்லி நீங்கள் விசுவாசித்து அவரை நோக்கி நீங்கள் அழுது ஜெபிக்கின்ற பொழுது அவர் உங்கள் நடுவிலே அற்புதராய் இருக்கிறார். பலவீனங்களை எடுத்து போடுகிறார். மன அழுத்தத்தையும் சோர்வையும் எடுத்து போடுகிறார். நெருக்கத்திலிருந்து விசாலத்திலே கொண்டு வந்து நிறுத்துகிறார். அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை உங்களுக்கு செய்கிறார். ஆமேன், ஆமேன்.